அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஏகாதேசி மாசி மாதம் சிவராத்திரிக்கு முன்னால் வருகின்ற தேய்பிறை ஏகாதேசி. இந்த தேய்பிறை ஏகாதேசியினுடைய சிறப்பு என்ன அப்படி என்று சொன்னால், இந்த ஏகாதசி விரதத்தினாலே பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கி விடுமா. பிரம்மஹத்தி தோஷம் அவ்வளோ எளிதில் போகாது. அதாவது ஒரு பிராமணனை கொன்ற பாவம், அதுதான் பிரம்மஹத்தி தோஷம்ங்கிறது. அது தவறு செஞ்சாலும் தவறாமல் செஞ்சாலும் சரி, அந்த தோஷம் அவ்வளோ எளிதில் போகாது. பெரிய பிராயச்சித்தம் பண்ணணும். ஆனால் அப்படிப்பட்ட பெரும் பாவம் கூட இந்த ஏகாதசியில் மாசி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி நம்ம வணங்குவதன் மூலமாக போய்விடும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனசில் எப்போ பார்த்தாலும் மன உளைச்சல் இருக்கும். டென்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மன உளைச்சல் இருக்கும். வாழ்க்கையில் என்ன செஞ்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிற விரக்தி இருக்கும். மூதாதையர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காம ஒரு தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த மூன்று விஷயங்களும், மன உளைச்சல் நீங்குவதற்கு, விரக்தி நீங்குவதற்கு, மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு இந்த ஏகாதசி விரதத்தை இருக்க வேண்டும். இதுக்கு ஷட்திலா ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். ஆனால் இதில் ஏகாதசியில் தானம் தருவது என்பது முக்கியம். ஒரு ஏழை பிராமணருக்கு இரும்பு சட்டி, அந்த இரும்பு சட்டியை எள்ளுடன் தானம் செய்ய வேண்டும். எப்போ? இந்த ஷட்திலா ஏகாதசிக்கு. அது ஏகாதசிங்கிறது துவாதசி பாரணையோட தான் முடியும். இது பார்த்தீங்கன்னா தசமி மத்தியானத்தில் தான் இந்த ஏகாதசி விரதமே ஆரம்பிக்கும். தசமி மத்தியானத்தில் ஆரம்பித்து தசமி இரவு ஏகாதசி முழுமையான நாள் 7 அன்னைக்கு இரவு ஏகாதசி இரவு முடிந்து விடிய காலையில் துவாதசி பாரணை என்று சொல்வார்கள். அது வரைக்கும் இந்த ஏகாதசி விரதம் இருக்குது. முடியாதவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டு ஒரு பாலோ பழமோ எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இது ஷட்திலா ஏகாதசியினுடைய ஒரு முழுமையான பலனை, ஒரு முழுமையான நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். அந்த கஷ்டங்கள் கரைவதற்கு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்கு, வறுமை நீங்குவதற்கு இந்த ஏகாதசி விரதத்தை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். சூரிய வம்சத்தில் ருக்மாந்தன் அப்படின்னுட்டு ஒரு ராஜா இருந்தார். அவன் பெரிய நந்தவனை வச்சிருந்தான் ஒரு பெருமாள் கோயிலுக்காக. அந்த பூக்களெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கிறதால இந்த தேவர்களெல்லாம் அந்த பூக்களை எல்லாம் பறித்து பெருமாளுக்கு அவங்க எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ராஜா பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் நந்தவனத்தில் பூக்களெல்லாம் குறையுதே, இது எங்கே போகுது, யார் திருடிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னுட்டு அவன் பலத்த காவலை ஏற்படுத்தி யார் வந்தாலும் நீங்கள் அவனை கைது பண்ணிடணும் அப்படின்னுட்டு ஒரு உத்தரவு போட்டுட்டான். அவனும் ஒரு பெரிய பெருமாள் பக்தன் தான் அந்த அரசனும்.
இப்போ தேவர்கள் பூ பறித்து பூ மாலை கட்டுறதுக்காக இறங்கின பொழுது இந்த காவலாளிகளெல்லாம் பார்த்து, ஏன்னா இவர்களெல்லாம் பக்தர்களாக இருந்ததாலே தேவர்கள் கண்ணுக்கே தெரியுது, கைது பண்ணி ராஜா கிட்ட கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. ராஜா விசாரிக்கும் போது நீங்கள் எல்லாம் ஏன் வந்தீங்க, எதுக்கு இந்த காரியத்தை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, புஷ்பங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, பெருமாளுக்கு சூட்டுவதற்காக நாங்களெல்லாம் பறித்து மாலை கட்டி பெருமாளுக்கு போட்டானோடனே, ஆஹா நான் உங்களை தவறாக கைது பண்ணிட்டேன், என்னை மன்னிக்கணும் அப்படின்ட்டு அந்த தேவர்களை எல்லாம் விடுவித்தாலும் ஒரு மனிதர்கள் தேவர்களை கண்டுகொண்டு தேவர்களை கைது செய்து விட்டதினாலே அவர்கள் சக்தியெல்லாம் குறைந்து போய் அவர்களால் திரும்ப தங்களுடைய இடத்துக்கு போக முடியல, அந்த வானத்துக்கு போக முடியல, பலகீனமாக இங்கேயே இருந்துட்டாங்க. இப்போ பார்க்குறான், ஐயோ நம்ம இவங்களை கைது பண்ணி இவங்களுடைய சக்தியெல்லாம் இழக்க செய்து விட்டோமே, அது பாபம் இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தேவர்கள்கிட்டயே பிராயச்சித்தம் கேட்குறாப்புல. யார்? இந்த ருக்மாந்தன் அப்படிங்கிற அந்த மன்னன், இந்த திருக்கடித்தானம்ங்கிற ஊரை ஆண்டு கொண்டிருந்தவன். உடனே அவங்க சொல்கிறாங்க, வேற வழி கிடையாது, நீ இந்த மாசி மாதத்தில் இந்த ஏகாதசி பலன் இருக்குது இல்லையா, அந்த ஏகாதசி பலனை பெருமாள் கோயில் முன்னாடி எங்களுக்கு தத்தம் செய்து தந்தால் நாங்கள் பழைய அந்த வீரியத்தையும் பழைய அந்த சிறப்பையும் பெற்று விடுவோம் அப்படின்னு சொன்னவொடனே அவன் ஊர் மக்கள் எல்லாரையும் கூட்டி விரதம் இருக்க செய்து அந்த பெருமாள் கோயிலில் விரதம் முடிஞ்சு துவாதசியில் வந்து இந்த விரதத்தினுடைய பலனை நான் இந்த தேவர்களுக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேவர்களெல்லாம் மகிழ்ந்து தங்களுடைய உலகத்துக்கு சென்றார்கள். இந்த ஏகாதசி அன்னைக்கு இந்த பாசுரத்தை படிக்கணும். மாயப்பிரானென வல்வினை மாய்ந்தர நேயத்தினால் நெஞ்சம் நாடு குடிகொண்டான், தேசத்து அமரர் திருக்கடித்தானத்தை வாசப்பொழில் மன்னு கோயில் கொண்டானே. என்ன அழகான பாருங்க, அந்த பெருமாளுக்கு மாயப்பிரான். அவன் என்ன பண்றான்? வல்வினை மாய்ந்தர, நம்முடைய வினைகளை எல்லாம் தீக்கிறான். பிராயச்சித்தம் தான் ஏகாதசி விரதத்தில் பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கிவிடும், பாவமாய பழவினைகளெல்லாம் நீங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு வினை நீங்குவதற்கான விரதம். அவன் என்ன பண்ணானா, இந்த விரதம் இருக்கிறவர் அன்பர்களுடைய நேயத்தினாலே நெஞ்சம் நாடு குடிகொண்டானா, என்னுடைய நெஞ்சத்தை நாடி குடிகொண்டான், என்னுடைய நெஞ்சமே ஒரு நாடாக குடிகொண்டான். தேசத்து அமரர், நல்ல தேசம், தேசம்னாலே திவ்யமானவர்கள், ஒளி புரிந்தியவர்கள் அர்த்தம். அமரர்களுக்கெல்லாம் ஒரு ஒளி இருக்கும் இல்லையா, அந்த அமரர்களெல்லாம் வந்து வணங்கிய திருக்கடித்தானத்தை வாசப்பொழில் பூ பறிப்பதற்காக வந்தார்கள். எங்கே பார்த்தாலும் நறுமணம் வீசுகின்ற அந்த திருக்கடித்தானத்தை மண்ணு மண்ணு என்றால் பொருந்தி நிலையில் கோயில் கொண்டானே. அவன் ரெண்டு இடத்துல கோயில் கொண்டிருக்கிறான். ஒன்று திருக்கடித்தானத்திலே கோயில் கொண்டிருக்கிறான், இரண்டாவது என்னுடைய நெஞ்ச நாட்டிலே குடிகொண்டிருக்கிறான். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திவ்யதேசங்களை சோழ நாட்டு திவ்யதேசம், பாண்டிய நாட்டு திவ்யதேசம், மலை நாட்டு திவ்யதேசம், நடுநாட்டு திவ்யதேசம் அப்படின்னுட்டு பிரிக்கிறோம் இல்லையா? ஆழ்வார் சொல்றாரு, இது நெஞ்ச நாடு திவ்யதேசம். என்னுடைய நெஞ்ச நாடு இருக்குது இல்லையா, நெஞ்சம் என்கிற நாடு, அந்த நாட்டையே ஒரு திவ்யதேசமாக பெருமாள் குடிகொண்டார். ரொம்ப அழகாக ஒரு நாட்டையே உண்டாக்கிட்டார் ஆழ்வார். அதனால் இந்த ஏகாதசி விரதத்தில் இந்த திருக்கடித்தானத்து எம்பெருமானுடைய பாசுரத்தை பாடி விரதம் இருந்தால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மன தளர்ச்சி நீங்கும், மனதில் தளர்ச்சியே இருக்காது. மூதாதையர்களெல்லாம் நல்ல முறையிலே போய் பதமடைவார்கள், அவர்களுடைய ஆசிகள் நமக்கு என்றும் கிடைக்கும். விட வேண்டாம் இந்த மாசி மாத தேய்பிறை ஏகாதசி விரதத்தை. அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.